புதுச்சேரியில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் ராஜினாமா செய்துள்ளார். பாஜகவை சேர்ந்த அவர் தனது ராஜினாமா கடிதத்தை முதலமைச்சர் ரங்கசாமியிடம் வழங்கியுள்ளார். தலைமை கூறியதால் அமைச்சர் பதவியினை ராஜினாமா செய்ததாக சாய் சரவணகுமார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சாய் சரவணகுமார் கூறுகையில்,
அம்பேத்கர் அவர்கள் வெல்க! பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடிஜி அவர்கள் நாமம். பல உசுறு தொகுதியில பல ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சு கொஞ்சம் மக்களை சந்திச்சு மக்களுடைய நம்பிக்கையோட உசுறு தொகுதி மக்கள் என்னை வந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்தாங்க. பாரத பிரதமர் மத்தியில் வீற்றிருக்கும் தாமரை நாயகனாக மத்தியில் வீற்று ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடிஜி அவர்கள் என்னை வந்து இதே நாள்ல, அதாவது ஜூன் மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு தான் மந்திரிய பதவியை என்னை பற்றி அழகு பார்த்தாரு. நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு அதற்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்று பாரத பிரதமர் அவர்கள் இந்த பதவியை வந்து நீங்க ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காங்க. அவருடைய உத்தரவை, தலையாய உத்தரவை ஏற்று ராஜினாமா பண்றதுக்காக போயிட்டு முதலமைச்சராக சந்திக்க வாழ்த்துக்கள்.
என்ன காரணம்? என்ன காரணம்?
பாரத பிரதமர் உத்தரவு.